Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா 33:6. நான் உங்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நமக்கு சமாதானத்தையும் சத்தியத்தையும் தர வல்லவராய் இருக்கின்றார். அதை நமக்கு அவர் வெளிப்படுத்தவும் சித்தம் கொண்டுள்ளார். அவருடைய சமாதானம் பரிபூரணம் நிறைந்தது. ஒருவேளை உலகம் தரக்கூடாத சமாதானத்தை அவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அதே போல் சத்தியத்தையும் நமக்கு தெரியப்படுத்தி நம்மை வழி நடத்துகின்றார். அவருடைய வழிகள் நம்முடைய வழிகள் அல்ல, அவருடைய திட்டங்கள் நம்முடைய திட்டங்கள் அல்ல. இருப்பினும் கர்த்தருடைய திட்டத்தையும் அவருடைய சித்தத்தையும் அறிந்து நாம் அவருடைய வழிகளிலே நடக்கும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு தருகின்றார். பரிபூரண சமாதானம், அவருடைய சத்தியம் நம்மை என்றென்றும் வழிநடத்தும். ஒருவேளை இந்த உலகிலே நாம் சமாதானம் இல்லாமல் காணப்படலாம். உலக நாடுகளுக்கிடையே பல பிரச்சனைகள் உண்டு, பல போராட்டங்கள் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் கர்த்தர் நமக்கு பரிபூரண சமாதானத்தை கட்டளையிடுவார். அது மட்டுமல்ல, அவருடைய வேதத்திலிருந்து சத்தியத்தை அறிந்து கொண்டு அதன்படி நடக்க நம்மை வழி நடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் வாயிலாக உம்முடைய சமாதானத்தையும் சத்தியத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு நீர் போதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய புது புது கிருபைகளினாலே நிறைத்து ஆசீர்வதித்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்த வந்திருக்கும் உம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகளுக்கு நீர் உமது சித்தத்தின்படி உமது தயவுள்ள நேரத்தின்படி கர்த்தாவே நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தருளி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கின்ற ஆண்டவரே, இதோ எங்கள் தமிழ்நாட்டிலே ஏற்பட்ட இழப்புகளிலே பல குடும்பங்கள் ஆறுதல் இன்றி தேறுதல் இன்றி தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீரே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உலகம் முழுவதும் சமாதானத்தை தர வந்தவர் நீரப்பா. அப்படியாக ஒவ்வொரு உள்ளங்களிலும் சமாதானத்தை கொடுத்து பரிபூரண சமாதானத்தினாலே நிரப்பி நித்திய மகிழ்ச்சியினாலே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.